அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, உங்கள் வீட்டில் எந்த ஒரு குறையும் இல்லாமல் வறுமை உங்கள் குடும்பத்து கிட்ட கூட வராமல் இருக்கணுமா? எதுலேயுமே குறையில்லாமல் உங்கள் வீட்டில் எல்லாமே நிறைவாக இருக்கணுமா? புத்தாண்டு டிப்ஸ் நாலு உங்களுக்காக. இதை எப்போ உங்களால் செய்ய முடியுமோ செய்யுங்க. புத்தாண்டு முதல் நாள் தான் இதை செய்யணும்னு இல்லை, எப்போனாலும் இதை செய்யலாம். இதை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் வீட்டில் பொண்ணு, பொருள், செல்வம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம் எதுக்குமே குறையாக இருக்காது. அற்புதமான டிப்ஸ். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். டிப்ஸை பார்க்குறதுக்கு முன்னால் ஒரு தகவல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட நாள் உங்கள் வீட்டில் ஐஸ்வர்யலட்சுமி பூஜை செஞ்சால் உங்கள் குடும்பத்தில் பணத்துக்கு குறையில்லாமல் இருக்கும். இந்த ஐஸ்வர்யலட்சுமி பூஜை எப்படி செய்யணும், என்னைக்கு செய்யணும், ஒவ்வொரு நாளின் ராசி பலன் என்ன, ஒவ்வொரு நாளும் எந்த தெய்வத்தை வணங்கணும், என்ன நெய்வேத்தியம் சுவாமிக்கு வைக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லித்தரத்துக்கு தினம் ஒரு மந்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ற ஒரு அற்புதமான வாட்ஸ்அப் குழுவை தொடங்க போகிறோம். இந்த குழுவுக்கு பதிவு நடந்துட்டு இருக்கு. ஜனவரி பத்தாம் தேதி வரை இந்த குழுவுக்கு பதிவுகள் நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த குழுவில் சேரக்கூடியவங்களுக்கு அற்புதமான மகா பிரசாதம், விலை மதிப்பில்லாத ஒரு பிரசாதம் வழங்க போகிறோம். அதே மாதிரி குலதெய்வத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ராஜவசிய மந்திரம் வழங்க போகிறோம். மேலும் தினமொரு மந்திரம் குழுவில் சேரக்கூடியவங்களுக்கு மாதத்தில் ஒரு நாள் சிறப்பு பிரார்த்தனை அவங்க குடும்பத்துக்காக, அவங்க குடும்பத்தாருடைய பெயர், ராசி, நட்சத்திரம் சொல்லி பூஜை பண்ண போகிறோம். இந்த குழுவில் சேர உங்களுக்கு விருப்பம்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. அதனுடைய முழு விவரத்தை தருகின்றேன். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பசுமாட்டிற்கு வெல்லமும் பச்சை பயிரும் தானம் தர வேண்டும். இந்த ரெண்டு பொருள், வெல்லம், அது எந்த வெல்லமாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, வெல்லமும் பச்சை பயிரும் பசுமாட்டிற்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தானம் பண்ணுங்க. ஜனவரி ஒன்னாம் தேதி தான் இதை செய்யணும் அப்படின்னு நான் சொல்லலைங்க. ஜனவரி முதல் நாளும் செய்யுங்க, அல்லது உங்களுக்கு எப்ப நேரம் கிடைக்குதோ வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இந்த தானத்தை பசுவிற்கு தந்தால் உங்கள் குடும்பத்தில் எந்தவித குறையும் இருக்காது. அற்புதமான ஆலோசனை, நம்பிக்கையோடு செஞ்சா நல்லதே நடக்கும். இந்த ஆடியோ உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் பகிர்ந்துக்கோங்க. நமது Anandha oli Traders நிறுவனத்தின் சார்பாக நாம பல அற்புதமான ஆன்மீக பொருட்களை தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நாங்கள் தரக்கூடிய பொருட்கள் விற்பனை மூலமாக எங்களுக்கு கிடைக்கும் சிறு தொகை அன்னதான திட்டத்திற்கு செலவு செய்யப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அந்த பொருட்களினுடைய விவரங்கள் மற்றும் விலை விவரங்கள் தந்திருக்கேன். அதில் எதை நீங்கள் வாங்கினாலும் எங்கள் அன்னதான திட்டத்திற்கு நீங்கள் பங்களிப்பு தரலாம். குறிப்பாக வரலட்சுமி பூசு மஞ்சள் பெண்களுக்காகவே ரொம்ப பிரத்யேகமாக பதினான்கு ஆயுர்வேத பொருட்களை சில விகிதாச்சார அடிப்படையில் கலந்து தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். சிறிய பெண் குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த பூசு மஞ்சளை பயன்படுத்தலாம். உங்கள் முகம் தெய்வீக வசீகரத்துடன் காட்சி தரும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.